ஹாய், ஹலோ, வணக்கம். GDD channel. உங்களுக்கு வந்து நான் வந்து கை வந்து கட்டிங் போட்டு காட்டியாச்சு. இப்போ வந்து பாடி எப்படி கட்டிங் போடுறேன்னு காட்ட போகிறேன். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு வீடியோவில் வந்து கையெல்லாம் கட்டிங் பண்ணி காட்டினேன். இப்போ வந்து அந்த அதே blous வந்து இப்போ கை பாடி சைஸில் பாடி எப்படி நான் கட் பண்ண போகிறேன்னு உங்களுக்கு காட்ட போகிறேன். நல்லா நோட் பண்ணி பாருங்கள். கை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து உங்களுக்கு வந்து நான் அதே மாதிரி இப்போ பாடி எப்படி கட் பண்ண போகிறேன்னு சொல்கிறேன். பாடி வந்து அளவு எப்படி எடுக்க போகிறேன்னு சொல்ல போகிறேன். இப்போ நம்ம வந்து இந்த சைடு நம்ம கை வச்சு கட் பண்ணோம். கை இந்த சைடு போயிடுச்சு. பாடி சைஸ் இது. இப்போ இந்த பாடி சைஸை எப்படி நம்ம மார்க் பண்ண போகிறோன்னு பார்க்கலாம். இது மாதிரி பிரிச்சுடுங்க. ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் இது மாதிரி பிரிச்சுட்டு இப்போ வந்து இந்த பார்டர் வந்து நம்மளுக்கு இந்த சைடில் வரணும். ஒரு பக்கம் பிசுறு வரணும், ஒரு பக்கம் பார்டர் வரணும். இது மாதிரி தான் நீங்கள் வந்து பாடி கட் பண்ணுறதுக்கு back side front side cut பண்ணணும்னா இது மாதிரி தான் மடிக்கணும். பிரித்து இது மாதிரி மடிக்கணும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு வந்து ஆப்போசிட்டில் வந்து ஒன் சைடு பீஸ் வரணும், ஒன் சைடு வந்து பாடி வரணும். ஓகேவா? இது நல்லா நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து நான் வந்து உங்களுக்கு பாடியோட சுற்றளவு நான் போன வீடியோவில் காட்டியிருந்தேன். இப்போ வந்து அந்த பாடி ஃப்ரண்ட் எப்படி வெட்டுறது, பேக் எப்படி வெட்டுறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். இப்போ பாருங்கள், இந்த அச்சு வந்து இதை வந்துடுச்சு பாருங்களா. blous கையில் வராது, பாடியில் வந்துருக்கு. இது பாடி வந்து ஸ்லீவில் போயிடும். ஓகேவா? இப்போ வந்து நான் பாடி பீஸ் எப்படி கட் பண்ணுறது இதெல்லாம் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லித்தர போகிறேன். நல்லா நோட் பண்ணிக்கோங்கம்மா. நல்லா நோட் பண்ணிங்கன்னா சீக்கிரம் கற்றுக்குவீங்க. ஓகேவா? நீங்கள் வந்து ஃபஸ்ட்டில் வந்து வெட்டுறது வந்து பேப்பர் கட்டிங்கில் போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக உங்களால் கற்றுக்க முடியும். பேப்பர் கட்டிங்கில் போட்டுட்டு அப்புறம் வந்து நீங்கள் நார்மல் கட்டிங்கில் blous எடுத்து ப்ளவுஸில் கட்டிங் போட கற்றுக்கோங்க. இதை பாருங்கள், நீங்கள் வந்து பேக் சைடு இது. இப்போ வந்து நான் பேக் சைடு அளவு எடுக்க போகிறேன். பேக் சைடு வந்து இடுப்பு மடிக்கிறதுக்கு வந்து ஒரு 1.5 இன்ச்சு விட்டுடுங்க. இடுப்பு மடிக்கிறதுக்கு வந்து ஒரு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. 1.5 இன்ச்சு பேக் சைடு மடிக்கிறதுக்கு வந்து எப்படி மடிக்குதுன்னா இப்படி நம்ம இது வந்து இது அப் அண்ட் டவுனாக வருது. கொஞ்சோண்டு கட் பண்ணிக்கலாம்.
இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக மடித்து அப்புறமா எடுத்து இப்படி மடித்து இப்படி வைக்கணும். ஓகேவா? இது மடித்து வச்சாதான் இது மாதிரி மாடலில் வரும். மடிச்சுட்டு இப்போ என்ன பண்ணணும்னா இங்கேருந்து பேக் சைடு கழுத்து, பேக் சைடில் கழுத்து எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். இந்த பேக் சைடு தான் நீங்கள் அளவு எடுக்க போகிறீங்க. இப்போதைக்கு பேக் சைடு வந்து கழுத்து நடுவில் பிடிங்க. இப்படி நடுவில் பிடிச்சி பாருங்கள். நடுவில் பிடிச்சி இந்த நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த இடத்துல கரெக்டாக வைங்க. கரெக்டாக வச்சு கரெக்டாக வந்து கழுத்து அளவிடுங்க. கரெக்டாக அளவு எடுத்துகிட்டு இது வந்து நான் பைப்பிங் கொடுக்குறதுனா கரெக்டாக இதே அளவு வைக்கலாம். நான் பைப்பிங் கொடுக்க போகிறதில்ல, எம்மிங் எடுக்க போகிறேன். எம்மிங் எடுக்கிறதுனா எக்ஸ்ட்ரா வந்து ஒரு கைடு அளவு மேலே வைக்கணும். கைடுனா என்னன்னு தெரியலக்கானா நான் தைக்கும் போது உங்களுக்கு அதை கிளியராக புரிய வைக்கிறேன். ஓகேவா? இது வந்து கைடு அளவு வந்து நான் எக்ஸ்ட்ரா மேலே வச்சுருக்கேன். இப்போ வந்து பாடி பேக் சைடு முழு அளவு எப்படி எடுக்கிறது அப்படின்னீங்கன்னா இது பாருங்கள். இப்போ நம்ம எடுக்க போகிறோன்னா ஃபுல்லாக குக்கி பக்கம் மட்டும்தான் எடுக்க போகிறோம். இது இந்த காஜா ஹை சைடு வந்து எதையுமே நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. நல்லா பாருங்கள். இந்த டாட் பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லைங்க, அந்த டாட்ல இருந்து இந்த ஷோல்டருனா இதுதான். நம்ம வந்து மேலே ஷோல்டரு கை ஷோல்டரு பிடிக்கிறோம்ல, இந்த ஷோல்டரு தான். இதுவும் இந்த டாட் பிடிச்ச இடத்துலையும் இதுக்கும் இதுக்கும் நடுவில் நீங்கள் இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்படி பிடிச்சிக்கின்னு இந்த இடுப்பு மடிச்சிருக்கோம்ல, இதுதான் இடுப்பு மடித்த இடம். இந்த இடத்துல வந்து இப்படி கரெக்டாக வச்சுக்கோங்க. கரெக்டாக வச்சுட்டு இங்கே இப்படி கரெக்டாக மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணி கரெக்டாக இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா வந்து கைடு அளவு விடணும். என்ன பண்ணணும்? கைடு அளவு விடணும். ஏன்னா நம்ம ஷோல்டர் பிடிக்கிறதுக்கு கைடு அளவு விடணும். அதனால எக்ஸ்ட்ரா நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணி இப்போ இதுதான் இவங்களுடைய பாடி சுற்றளவு. நான் சுற்றளவு பாடி சுற்றளவு இவங்களுக்கு பாடியோட உயரம் இவ்வளோ தான். ஓகேவா? பாடியோட உயரம் இவ்வளோ தான். பாடி சுற்றளவு இது. பாடியோட உயரம் வந்து இவ்வளோ தொலைவு வந்திருக்கு. இப்போ வந்து இது இப்படியே மடிச்சிடலாம். இது வந்து பேக் சைடு நல்லா பார்த்துக்கோங்க. இது பேக் சைடு. சில பேர் வந்து பேக் சைடு வந்து தனியாக கட் பண்ணி எடுத்துருவாங்க. நான் வந்து பேக் சைடு தனியாக கட் பண்ணல, அப்படியே மேலே போட போகிறேன். ஃப்ரண்ட்டை இதே மாதிரி நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நான் சொல்கிற வீடியோ வந்து உங்களுக்கு கிளியராக புரியும். நீங்கள் வந்து ஃபுல் வீடியோ பார்த்தா மட்டுமே புரியும். ஓகே, இப்படி போட்டாச்சா? இப்போ என்ன பண்ணால், இப்போது இது பேக் சைடு கழுத்து வந்து அளவு எடுத்தாச்சு. இப்போ ஃப்ரண்ட்டு கழுத்து எடுக்கணும், கச்சோலி எடுக்கணும், ஸ்லீவ் எடுக்கணும். ஓகேவா? ஸ்லீவ் கழுத்து இது கட் பண்ணணும். இப்போ வந்து எல்லாம் கேட்டிருக்காங்க, எனக்கு ஜாக்கெட் பிட்லேயே வேணும், ஜாக்கெட் பிட்லேயே வேணும்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஜாக்கெட் பிட்டு எப்படி போடுறதுன்னு நான் சொல்லித்தர போகிறேன்.
இப்படி தான் வைக்கணும். ஓகேவா? ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு வந்து இது வந்து நீங்கள் கரெக்டாக அந்த கொக்கி பீஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக இது கூட ஈக்குவலாக கரெக்டாக வராமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்படி பார்த்தா இது வந்து கரெக்டாக படிஞ்சிடணும். அப்படியே இப்படி தூக்கின்னு இருக்கக்கூடாது. ஓகேவா? இப்படி கரெக்டாக படிஞ்சிச்சுன்னா இதுதான் உங்களுடைய அளவு. இது வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் கொஞ்சம் விட்டுருங்க தையல் போடுறதுக்கு. அப்புறம் வந்து இங்கேருந்து அளவிடுங்க. கழுத்து வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ஒன் மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஷோல்ட்ரு, இது ஷோல்ட்ரு வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ராலாம் பண்ணாதீங்க, கரெக்டாக இதே அளவு பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து இப்போ மடித்து அப்படியே எம்மிங் எடுக்க வச்சு சும்மா ஒரு கைடு அளவு கொஞ்சம் சும்மா கொஞ்சோண்டு வந்து நம்ம இப்படி இந்த சைடில் வைக்கலாம். ஓகேவா? இது வேறு ஓகே, ஒரு கைடு அளவு இந்த அளவு வைக்கணும். ஓகேவா? இப்போ வந்து இந்த அளவு இப்போ நம்ம மார்க் பண்ணிக்கிறோம்னா எக்ஸ்ட்ரா வந்து கைடு அளவு நம்ம மேலே போயிடணும். ஏன்னா மடித்து உள்ளே அடிக்க போகிறோம். அதனால எம்மிங் பண்ண வச்சு நம்ம எக்ஸ்ட்ரா மேலே வரணும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, மேலே வரணும். இது வந்து கரெக்டாக வச்சுட்டு நம்ம வந்து மடித்து உள்ளே எம்மிங் எடுக்க வச்சு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வெளியில் கொஞ்சம் மார்க் பண்ணிக்கணும். இது வந்து 2 இன்ச்சு இருந்தால் எக்ஸ்ட்ரா ஒரு 2.25 இன்ச்சு. இது வந்து ரொம்ப சின்னவங்களாக இருக்க வச்சு கொஞ்சம் கம்மியாக வந்திருக்கு, 2 இன்ச்சில் தான் அடங்கி இருக்குது. இப்போ வந்து கச்சோலி எப்படி வெட்டுறது பாருங்கள். கச்சோலின்றது இடுப்பு பட்டி, இதுதான் கச்சோலி இடுப்பு பட்டி. இப்போ இந்த இடுப்பு பட்டி எப்படி வெட்டோம், எப்படி மார்க் பண்ணுறது பாருங்கள். இப்படி வச்சுட்டு இப்படி கரெக்டாக இது பண்ணிவிட்டு இந்த அளவு இந்த மார்க் அளவு அப்படியே இங்கே போடுறீங்க. போட்டு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 1.5 இன்ச்சு 1.25 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கிறீங்க. எவ்வளோ வைக்கிறீங்க? 1.25 இன்ச்சு வச்சா தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். இந்த 1.25 நான் கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். கரெக்டாக 1.25 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. 1.25 இன்ச்சு மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். இல்லைன்னா வந்து இடுப்பு இந்த மார்பை இந்த செஸ்ட் சைடு வந்து மேலே தூக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து உங்களுக்கு blous வந்து ஒரு இதுவாக கரெக்டாக வராது. இப்போ வந்து ஷோல்ட்ரு பாருங்கள், நல்லா பாருங்கள். ஷோல்ட்ரு வந்து இந்த அளவு கரெக்டாக வருது. கரெக்டாக வரதை வந்து கரெக்டாக இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா வந்து ஒரு கைடு அளவு வெளியில் அந்த சைடில் தான் வைக்கணுமே காண்டி இந்த சைடில் வைக்கக்கூடாது. அதுக்கு வந்து ஷோல்டர் ரொம்ப கம்மியாயிடும். எக்ஸ்ட்ரா ஒரு கைடு அளவு வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த முன்னாடி வந்து கச்சோலியில் வந்து இங்கே டாட் 3 டாட் வருது இல்லைங்களா? இந்த 3 டாட் வந்து எப்படி மார்க் பண்ணுறது? இப்படி வச்சுட்டு நீங்கள் இந்த கொஞ்சமாக இப்படி தள்ளிட்டு இந்த டாட் நேராக இப்படி இழுத்து பிடிச்சி வைக்கிறீங்க. இப்படி இழுத்து பிடிச்சி வச்சா இங்கே கரெக்டாக இங்கே வருது. இதில் வந்து இங்கே வந்து 1.25 இன்ச்சு வச்சு இங்கே ஒரு 3/4 இன்ச்சு வைங்க. எவ்வளோ வைக்கிறீங்க? இங்கே வந்து ஒரு 3/4 இன்ச்சு வைங்க. அப்புறம் அப்படியே இப்படி போட்டுட்டு இப்போ கை ஸ்லீவ் பாருங்கள்.
இந்த அளவு வந்தால் கரெக்டாக இப்படி பண்ணி இது வந்து நம்ம வந்து கட்டமாக பண்ணணும். உங்களுக்கு இன்ச்சு டேப்லேயும் நான் சொல்லி கொடுக்குறேன் எப்படி கை வந்து நம்ம எப்படி மார்க் பண்ணி எப்படி இந்த அளவு வந்து வரோன்றது நிறைய பேர் கேட்குறாங்க. இப்போதைக்கு வந்து நீங்கள் இழுத்து பார்த்து உங்களுக்கு வந்து கட்டமாக வரா மாதிரி தெரியணும் பார்க்கறதுக்கு. அது மாதிரி வச்சு இங்கே மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா வந்து மேலே, ஏன்னா நம்ம வேணும்னா கூட நம்ம கழிச்சிக்கலாம், கீழே வந்துச்சுன்னா நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடும். அதனால நம்ம மேலே வந்து எக்ஸ்ட்ரா ஒரு கைடெல்லாம் மார்க் பண்ணிக்கணும். அவ்வளோதான். இது வந்து உங்களுக்கு வந்து தையல் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேவா? கரெக்டாக இருக்கும் தையல் போடுறதுக்கு. அப்படி வந்தால் நம்மளுக்கு வந்து இந்த கொஞ்சம் இடம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும். 3 தையல் அடங்குற மாதிரி கரெக்டாக வரணும். அதனால தான் நம்ம 1 இன்ச்சு விட்டுருக்கோம். ஓகேவா? இது வந்து மார்க் பண்ணுற இடம். இங்கேருந்து நம்ம 1 3 தையல் போட்டுக்கலாம். இப்போ வந்து இங்கே மார்க் பண்ணியாச்சு. இந்த இடத்துல முதல் இது கொக்கிப்பட்டி அந்த கச்சோலிக்கு மார்க் பண்ணியாச்சு, நடுவில் மார்க் பண்ணியாச்சு. அப்புறம் வந்து இந்த இடத்துல வந்து கச்சோலி எந்த இடத்துல வந்து பாருங்கள், இதோ இந்த இடத்துல வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதோ வந்து பாருங்கள் கச்சோலி இந்த இடம் வந்து இதில் வந்து இதே கலராக இருக்கும். சரியாக தெரியல, உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. ஓகே, இது இப்படி வச்சு இப்படி மார்க் பண்ணுறீங்க. மார்க் பண்ணி இந்த கச்சோலி இருக்கிற இடத்துல இப்படி கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து இப்படி இறக்குறீங்க கீழே. ஓகேவா? கீழே இறக்கிட்டு இதுவும் ஒரு 1 இன்ச்சு இறக்கிடுங்க. ஏன்னா இது நம்ம தூக்கி வச்சுருக்கோம், நம்ம கொஞ்சம் இறக்கி வச்சோம்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம வேணுன்றப்ப நம்ம கொஞ்சம் கழிச்சுக்கலாம். நான் வந்து தைக்கும் போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளியராக புரிகிற மாதிரி சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம ஸ்கேலில் மார்க் பண்ணலாம். இதை பாருங்கள், இதுதான் வந்து நம்மளுக்கு கரெக்டான ஒரு மார்க்கு. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கை ஸ்லீவாண்ட இந்த அளவு தான் இப்போதைக்கு நம்ம எடுத்துருக்கோம். ஓகேவா? இது வந்து இப்போது நம்ம வந்து இந்த இடம்ன்றது நம்ம இன்னும் கொஞ்சம் இறக்கி வச்சுக்கலாம். ஓகேவா? இதே இடம் தான் நம்ம வைக்கணும். உங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால நீங்கள் இறக்கிட்டு வேணுன்றப்ப நான் கட் பண்ணும்போது நான் தைக்கும் போது உங்களுக்கு கரெக்டாக சொல்லுவேன். இப்போதைக்கு இதே அளவு கூட வச்சுக்கோங்க, ஒன்றும் நோ ப்ராப்ளம். இது வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து கரெக்டாக அமைஞ்சிடும். இப்போ வந்து இதே அளவு வச்சு நீங்கள் கட் பண்ண போகிறீங்க. அப்புறம் வந்து இது எப்படி உங்களுக்கு டாட் பிடிக்குது எப்படின்னு கேட்பீங்க. இப்போ டாட் பிடிக்கிற மெத்தட் நான் சொல்ல போகிறேன். டாட் வந்து இங்கே வந்து 3 இன்ச்சு வைக்குங்க. இந்த பாருங்கள், இது கரெக்டாக 3 இன்ச்சில் வருது. இந்த 3 இன்ச்சிலேருந்து இந்த சைடு வந்து 1.5 இன்ச்சு எடுங்க, 1 இன்ச்சு எடுங்க போதும். 1 இன்ச்சு. இந்த சைடில் வந்து ஒரு 1 இன்ச் எடுத்துக்கோங்க. 1 இன்ச் எடுத்துகிட்டு இங்கே வந்து உங்களுக்கு டவுட்டாக இருக்குது, எனக்கு அது எப்படி வைக்கிறதுன்னு தெரியல நீங்களானா தயவுசெய்து நீங்கள் வந்து கொக்கி பட்டியில் இதுலேயே பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து இல்லைங்களா, இதோ இருக்குது பாருங்கள். ஓகே, இதோ இருக்கு இல்லைங்களா? இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மார்க் நீங்கள் கரெக்டாக பிடிச்சி தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக கொடுக்கும். இப்படி மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒரு 2 இன்ச்சு இதை பாருங்கள். இங்கேருந்து கரெக்டாக ஒரு 2 இன்ச்சு வைக்கிற மாதிரி வச்சுட்டு இங்கே கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு blous இதுலேயே வேணும்னா இது மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து இந்த இடம் எப்படின்னு கேட்குறீங்க. இதை நான் வந்து உங்களுக்கு கிளியராக புரிய வைக்கிறேன். நீங்கள் வந்து தயவு செய்து இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா புரியும். நான் அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து கட் பண்ணி நான் போட போகிறேன். நீங்கள் கொஞ்சம் நோட் பண்ணி கட் பண்ணுறதை கொஞ்சம் கிளியராக பாருங்கள். ஓகே, திரும்ப நான் போடுறேன் பாருங்கள்.